அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் ஐஸ்வர்யமும் செல்வமும் நிறைந்திருக்க வெள்ளிக்கிழமை பெண்கள் செய்யக்கூடாத ஏழு காரியங்களை சொல்ல போகிறேன். அன்பு கூர்ந்து உங்களுக்கு தெரிந்த அத்தனை சகோதரிகளுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சிவ சொந்தங்களே, எங்கே புரிதல் இருக்கின்றதோ அங்குதான் அன்பு பிறக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. புரிதல் இருந்தாதான் அன்பு பிறக்கும். புரிதல் என்றால் என்ன? ஒருவருக்கொருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் புரிதல் இல்லாத பொழுது அல்லது புரிதல் குறையும் பொழுது நிச்சயமாக கருத்து வேறுபாடுகள் உதயமாகும். எனவே புரிதல் எங்கு இருக்கின்றதோ அங்குதான் அன்பு பிறக்கும் என்ற மாபெரும் தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் செய்யக்கூடாத ஏழு காரியங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த காரியங்களை தவிர்த்து விடுங்கள். தவிர்த்தாலே போதுமானது, உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். முதல் விஷயம், அன்று அதாவது வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் வீட்டில் உள்ள ஒட்டரை அப்படின்னு சொல்லுவாங்க, ஒட்டரை ஒட்டடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒட்டடையை அடிக்கும் பணியை மேற்கொள்ளக்கூடாது. உங்க வீட்டில் வெள்ளிக்கிழமை ஒட்டடை அடிக்கக்கூடாது. இரண்டாவது, அன்று இரவு உங்க வீட்டில் அழுக்கு துணி சேர்ந்து இருக்குமாறு பார்த்து கொள்ளாதீர்கள். அழுக்கு துணிகள் தேங்கக்கூடாது. மூன்றாவது, அன்று சமையலில் ஏதேனும் ஒரு பருப்பு வகை இல்லாமல் சமைக்க வேண்டாம். ஏதாவது ஒரு பருப்பு வகை அன்று நீங்க சமைங்க. நான்காவது, அன்று காலை எழுந்தவுடன் உங்களது அடுப்பு, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அடுப்பை சுத்தம் செய்யாதீர்கள். காலை எழுந்ததும் முதல் வேலையாக உங்கள் வீட்டின் அடுப்பை சுத்தம் பண்ணும் பணியை மேற்கொள்ளாதீர்கள். ஐந்தாவதாக, அன்று உங்கள் வீட்டின் வாசல்ல பூஜை அறையில கோலம் இடாமல் இருக்க வேண்டாம். சில மாதங்கள்ல வெள்ளிக்கிழமை அமாவாசை வந்தா மட்டும் தவிர்த்துருங்க. மற்றபடி மற்ற எல்லா வெள்ளிக்கிழமையிலும் வாசல்லையும் சரி பூஜை அறையிலும் ஏதேனும் ஒரு சிறிய கோலமாவது போட வேண்டும். ஆறாவதாக, அன்று உங்கள் வீட்டில் இருக்கும் பொருட்களை தூர வெளியே எறியக்கூடாது. அன்று மறுநாளோ அதுக்கு முந்தைய நாளோ வேணா நீங்க அப்புறப்படுத்துங்க. வீட்டில் இருக்கும் பொருட்களை அன்று வெளியே எறியக்கூடாது. ஏழாவதாக, அன்று தண்ணீர் ஊற்றி வீட்டை கழுவக்கூடாது. பல பேர் இந்த தவறு செய்றீங்க. வெள்ளிக்கிழமை தண்ணீர் ஊற்றி வீட்டை கழுவக்கூடாது. இந்த ஏழு ஆலோசனைகளை பின்பற்றுங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். அன்பானவர்களே, உங்களுக்கு தேவையான ஆன்மீக வழிபாடுகளையும் ஆன்மீக வழிகாட்டுதலையும் இந்த சேனலை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனைகளையும் தீரணும்னா நாற்பத்தி எட்டு நாள் பண வசிய தவம் மேற்கொள்ள தயாராகுங்கள்.
இந்த பணவசி தவ பயிற்சியை மேற்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தனிப்பட்ட முறையில் இந்த பணவசி தவ பயிற்சி வழங்கப்படும். எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு, மாதவிலக்கு கட்டுப்பாடுன்னு எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு தவம் இது. நாற்பத்தி எட்டு நாள் தவம். தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி விவரங்கள் வழங்கப்படும். அதேபோல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்கும் அறுபது வாஸ்து குறிப்புகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். வருகின்ற தமிழ் புத்தாண்டு அன்று, சித்திரை ஒன்றாம் தேதி அன்று இந்த பயிற்சி வகுப்பு தொடங்குது. அதை பற்றி விளக்கம் வேணாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.